வணக்கம் நண்பர்களே, ஒரு நிமிடம் உங்கள் கடந்த காலத்தை பற்றி யோசியுங்கள். ஒரு முக்கியமான தேர்வுக்கு முதல் நாள் இரவு நீங்கள் பல மணி நேரம் படித்திருப்பீர்கள். ஆனால் தேர்வு அறைக்குள் போனவுடன் படிச்சது எதுவுமே ஞாபகம் வரலையே, ஏன்? ஒரு முக்கியமான மீட்டிங்கில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு பாயிண்ட் கடைசி நேரத்தில் மறந்து போகுதே, ஏன்? உங்கள் தோல்விகள், உங்கள் குழப்பங்கள், உங்கள் லட்சியங்களில் இருக்கும் தடைகள், இதன் அடிப்படையான காரணம் திறமை இல்லாமை அல்ல. அது ஞாபக சக்தியில் இருக்கும் ரகசியமான ஓட்டைகள். நாம் அனைவரும் நினைக்கிறோம், ஞாபக சக்தி என்பது பிறப்பால் வந்தது என்று. அது ஒரு மிகப்பெரிய கட்டுக்கதை. உண்மை என்ன தெரியுமா? ஞாபக சக்தி என்பது நீங்கள் விரும்பினால் பயிற்சி மூலம் மேம்படுத்தக்கூடிய ஒன்று. இந்த வீடியோவில் உங்கள் ஞாபக சக்தியை அடுத்த லெவலுக்கு எடுத்துச் செல்லப் போகும் உறுதியான 5 ரகசிய பழக்கங்களை பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த ரகசியங்கள் விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டவை. இதன் மூலம் நீங்கள் படித்தது, பார்த்தது, கேட்டது என எல்லாவற்றையும் உறுதியாக நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். இந்த 5 ரகசிய பழக்கங்களும் சாதாரணமாக வரிசைப்படுத்தப்படவில்லை. இவை உங்கள் மூளை இயங்கும் விதத்தை அடிப்படையாக கொண்ட 5 முக்கிய தூண்கள், பில்லர்ஸ் ஆகும். தூண் 1 மற்றும் 2 உடல் சார்ந்தவை. தூண் 3 மற்றும் 4 மூளை பயிற்சி நுட்பங்கள். தூண் 5 இறுதி தகவல் மீட்டெடுக்கும் ரகசியம், அல்டிமேட் ரிட்ரீவர் சீக்ரெட். பொதுவாக எல்லோரும் முதலில் அடிப்படையான விஷயங்களைத்தான் சொல்வார்கள். ஆனால் நாம் நேரத்தை வீணடிக்கப் போவதில்லை. உங்களின் உடனடி வெற்றிக்கு மிகவும் அவசியமான, ஆனால் பலரும் செய்யத் தவறும் உடல் சார்ந்த ஹேக்குடன் ஆரம்பிக்காமல் நேரடியாக மைய உத்தியான மூளை பயிற்சி நுட்பத்துக்குள் செல்கிறோம். இந்த ரகசிய பழக்கம்தான் நீங்கள் ஒரு புத்தகம் படித்தாலும் சரி, ஒரு முக்கியமான உரையாடலை கேட்டாலும் சரி, அதை உங்கள் ஆழ்மனதில் ஆணி அடித்தாற்போல் பதிய வைக்கும். இது ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ரிக். அந்த ரகசிய பழக்கம் என்ன தெரியுமா? இந்த ஒரு விஷயம்தான் சராசரி மூளைக்கும் அபாரமான ஞாபக சக்தி கொண்ட மூளைக்கும் உள்ள வித்தியாசம்.
கேள்வி கேட்கும் சூத்திரம். நீங்கள் ஒரு விஷயத்தை படிக்கும்போதோ அல்லது கேட்கும்போதோ அந்த தகவல் உங்கள் மூளையில் நிற்காததற்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. கேள்வி கேட்காமல் கடந்து போகிறீர்கள். இந்த சூத்திரம் எளிமையானது. நீங்கள் ஒரு புதிய தகவலை பெற்றவுடன் உடனடியாக 3 கேள்விகளை கேளுங்கள். இது ஏன் முக்கியம்? இது உணர்ச்சிபூர்வமான தொடர்பை உருவாக்கும். நான் இதை எப்படி கற்றுக்கொண்டேன்? இது சூழலை நினைவுபடுத்தும். நான் இதை யாருக்கு கற்பிக்க முடியும்? இதுதான் மிக முக்கியம். நீங்கள் கற்பிக்க முடியும் என்று நினைக்கும்போது மூளை அந்த தகவலை ஆணியடித்தாற்போல் பதிந்துவிடும். இனிமேல் நீங்கள் படிக்கும் விஷயத்தை கேள்விகள் மூலம் அசைபோடும்போதுதான் அது குறுகிய கால நினைவகத்திலிருந்து நிரந்தர நினைவகத்துக்கு, லாங் டேர்ம் மெமரிக்கு மாறும். இதுதான் உங்களின் முதல் ரகசிய பயிற்சி. அடுத்தது தூண் 4, உணர்ச்சிபூர்வமான இணைப்பு.
ஒரு விஷயம் உங்களுக்கு மறக்காமல் இருக்க அது உங்களின் ஐம்புலன்கள் அல்லது ஒரு பலமான உணர்ச்சியுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு பழைய பாடலை கேட்டால் ஏன் உங்களுக்கு பழைய நினைவுகள் வருகின்றது? ஏனெனில் அது ஒரு உணர்ச்சியுடன் இணைந்திருக்கிறது. நீங்கள் ஒரு புதிய பெயரை ஞாபகம் வைக்க வேண்டுமானால் அந்த பெயரை ஒரு கலவையான கற்பனையுடன் இணைத்துக் கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு, அந்த பெயர் ராஜேஷ் என்றால் உங்கள் வீட்டிலிருக்கும் ஒரு ராஜாவைப் போலவோ அல்லது அவர் அணிந்திருக்கும் சட்டை நிறத்தை ஒரு விசித்திரமான கதையுடனோ இணைத்து பாருங்கள். எவ்வளவு விசித்திரமாக அல்லது வேடிக்கையாக இணைக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் அந்த தகவல் மூளையில் ஆழமாக பதியும். மூளைக்கு விசித்திரமான விஷயங்கள்தான் மிகவும் பிடிக்கும். அருமை! இப்போது உங்கள் மூளை தகவல்களை பதிய வைக்க தயாராகிவிட்டது. ஆனால் உங்கள் ஞாபக சக்தியின் அடித்தளமான உடல் சார்ந்த ஹேக்குகளை பார்க்காவிட்டால் இந்த உத்திகள் எதுவும் நிலைக்காது. நாம் எந்த ரகசியங்களை முதலில் கடந்து வந்தோமோ அதை பார்க்க செல்கிறோம். அதில் நீங்கள் இரவில் தூங்கும் முன் செய்ய வேண்டிய ஒரு ஹேக் உங்கள் அறிவை திறக்கும் சாவி.
எந்த ஒரு கட்டடமும் அதன் அடித்தளம் வலுவாக இல்லாவிட்டால் நிலைக்காது. அதேபோல உங்கள் ஞாபக சக்தியின் அடித்தளமாக இருக்கும் உடல் சார்ந்த ஹேக்குகளை நாம் இப்போது பார்க்கப் போகிறோம். இதுதான் தூண் 1 மற்றும் 2. பலரும் இந்த எளிய ரகசியங்களை அசட்டை செய்வதால் தான் அவர்கள் எவ்வளவு படித்தாலும் அது மறந்தே போகிறது. தூண் 1, இரவில் நடக்கும் ரகசியம், ஸ்லீப் கன்சாலிடேஷன். நீங்க படிக்கும் விஷயங்கள் இரவில் நீங்கள் தூங்கும் போதுதான் உங்கள் குறுகிய கால நினைவகத்திலிருந்து நிரந்தர நினைவகத்திற்கு மாற்றப்படுகிறது. நீங்கள் சரியாக தூங்காவிட்டால் நீங்கள் படித்த அனைத்து தகவல்களும் மூளையால் குப்பையாக கருதப்பட்டு அழிக்கப்படுகிறது. ஆனால் இங்கு ஒரு ஹேக் உள்ளது. நீங்கள் தூங்குவதற்கு முன் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் உங்கள் மூளையின் இந்த செயல்பாட்டை இரட்டிப்பாக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை படித்துவிட்டு படுக்கைக்கு செல்வதற்கு சரியாக 5 நிமிடங்களுக்கு முன் அந்த புதிய தகவல்களை, சம்பவங்கள், பெயர்கள், சூத்திரங்களை ஒரு நோட்டில் சும்மா எழுதி பாருங்கள். அந்த முயற்சிதான் அந்த தகவலை உங்கள் மூளையின் மிக முக்கியமான பெட்டியில் பூட்டி வைக்கும் சாவியாக செயல்படும். அடுத்த நாள் நீங்கள் விழித்தவுடன் அந்த தகவல் மறக்காமல் இருக்கும். அடுத்தது தூண் 2, மூளைக்கான எரிபொருள். உங்கள் ஞாபக சக்திக்கு நீங்கள் கொடுக்கும் ஊட்டச்சத்து தான் அதன் தரம். மூளையின் 75% பகுதி நீரால் ஆனது. நீங்கள் நீரிழப்புடன் இருந்தால் உங்கள் மூளை 30% மெதுவாக செயல்படும். ரகசியம்: ஒரு பெரிய கிளாஸ் தண்ணீர் குடித்துவிட்டு படிக்க ஆரம்பியுங்கள். இரண்டாவது, சர்க்கரை நிறைந்த உணவுகளை தவிர்த்து உங்கள் மூளைக்கான நல்ல கொழுப்புகளை ஒமேகா 3 உதாரணம் மீன், வால்நட்ஸ் உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இது மூளையின் நரம்புகளை வலுப்படுத்தி ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும். அருமை! இப்போது உங்கள் மூளைக்கு தகவல் பதிய வைக்க சிறந்த உத்திகளும் தூண் 1, 3, 4, சிறந்த அடித்தளமும் தூண் 1 மற்றும் 2 கிடைத்துவிட்டது. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட உச்சகட்டமான ரகசியம் ஒன்று உள்ளது. அந்த இறுதி தகவல் மீட்டெடுக்கும் ரகசியத்தை தெரிந்து கொண்டால் உங்களுக்கு மறந்த விஷயம் கூட ஒரு சாவியை போட்டு திறப்பது போல திரும்ப வந்துவிடும். அது என்ன ரகசியம்? நாம் அடுத்த பகுதியில் பார்ப்போம்.
நீங்கள் படித்து விட்டீர்கள், சரியாக தூங்கிவிட்டீர்கள், கேள்விகளாலும் இணைத்து விட்டீர்கள். ஆனாலும் தேர்வு அறையிலோ அல்லது மீட்டிங்கிலோ படித்த தகவல் ஏன் மறந்து போகிறது?
இதற்கு காரணம், நம் மூளை தகவல்களை தனியாக சேமிப்பதில்லை. அது சூழல் அல்லது இடத்தை அடிப்படையாக கொண்டே கான்டெக்ஸ்ட் சேமிக்கிறது. ஒரு விஷயத்தை நீங்கள் எங்கு படித்தீர்களோ, எந்த வெளிச்சத்தில் படித்தீர்களோ, எந்த காலநிலையில் படித்தீர்களோ, அதுவும் அந்த தகவலுடன் சேர்த்து பதியப்படுகிறது. உதாரணத்திற்கு, நீங்கள் கிச்சனில் இருக்கும்போது ஹாலில் இருந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வரும். கிச்சனை விட்டு ஹாலுக்கு போனவுடன் அந்த விஷயம் மறந்துவிடும். இதுதான் சூழலின் சக்தி. இறுதி ரகசியம். நீங்கள் ஒரு முக்கியமான தகவலை நினைவில் வைக்க வேண்டுமானால் அதை ஒரே இடத்தில் படிக்காமல் குறைந்தது 3 வெவ்வேறு இடங்களில், உதாரணம் படுக்கையறை, லைப்ரரி, பால்கனி படியுங்கள். இப்படி படிக்கும்போது தகவல் ஒரே ஒரு சூழலில் சிக்கிவிடாமல் பல சாவிகளுடன் சேமிக்கப்படுகிறது. ஒரு சூழல் வேலை செய்யாவிட்டாலும் மற்ற சூழலின் சாவி அந்த தகவலை இறந்துவிடும். சரி, இப்போது ஒரு தகவலை எப்படி மீட்க வேண்டும்? நாம் தூண் 3இல் கேள்விகள் கேட்டோம். ஆனால் இங்கு நாம் பயன்படுத்தி பார்க்கப் போகிறோம். உங்களுக்கு ஒரு முக்கியமான பெயர் மறந்து போனால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? பதற்றமடைவீர்கள். இனிமேல் அப்படி செய்யாதீர்கள். பயிற்சி. பதற்றம் படாமல் கண்ணை மூடி நீங்கள் அந்த பெயரை படித்த இடத்தை மனதிற்குள் கொண்டு வாருங்கள். நீங்கள் அணிந்திருந்த சட்டையின் நிறத்தை அல்லது அன்று கேட்ட சத்தத்தை நினைத்துப் பாருங்கள். இந்த சூழல்கள் தானாகவே அந்த தகவலுக்கு உங்களை அழைத்துச் செல்லும். ஞாபக சக்தி என்பது சும்மா உள்ளே போடுவது அல்ல, அது சரியான நேரத்தில் வெளியே எடுக்கும் கலை. அருமை. இப்போது உங்கள் ஞாபக சக்தியை அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்லும் 5 ரகசிய தூண்களையும் பார்த்தாகிவிட்டது. ஆனால் இந்த 5 ரகசியங்களையும் நாம் இனிமேல் நம்முடைய தினசரி வாழ்க்கையில் நிரந்தர பழக்கங்களாக மாற்றுவது இல்லை என்றால் இந்த வீடியோவை பார்த்தது கூட மறந்துவிடும். அடுத்த 5 நிமிடங்களில் இந்த 5 தூண்களையும் இணைத்து உங்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்காமல் இருக்கப் போகும் 3 சக்தி வாய்ந்த உத்திகளும் ஒரு சவாலிடம் முடிவுக்கு வருவோம்.
இந்த அறிவை உங்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்காமல் இருக்க இந்த 5 தூண்களையும் இணைத்து 3 உத்திகளாக மாற்ற வேண்டும். உத்தி 1. ஒரு புதிய விஷயத்தை படித்தவுடன் 5 நிமிடம் கண்ணை மூடி கேள்வி கேளுங்கள். 5 மணி நேரம் கழித்து அதை ஒருவரிடம் கற்பிக்க முயலுங்கள். 5 நாட்கள் கழித்து அதை வேறு ஒரு சூழலில் நினைவுக்கு கொண்டு வர முயலுங்கள். இந்த சுழற்சிதான் நிரந்தர ஞாபக சக்தியின் ரகசியம். உத்தி 2. நீங்கள் உங்கள் அறிவை எப்போது பயன்படுத்தப் போகிறீர்களோ அதற்கு முன் உங்கள் உடலை தயார் செய்யுங்கள். முக்கியமான தேர்வுக்கோ அல்லது மீட்டிங்கிற்கோ செல்வதற்கு முன் சரியான அளவு தண்ணீர் மற்றும் 7 மணி நேர தூக்கம் உறுதி செய்யுங்கள். உத்தி 3. ஒரு நாளைக்கு ஒரு புதிய விஷயத்தை மட்டும் இந்த உத்திகளை பயன்படுத்தி ஞாபகம் வைக்க முயலுங்கள். பேராசைப்படாதீர்கள். இந்த சிறிய வெற்றிகள் உங்கள் மூளைக்கு ஊக்கமளித்து உங்கள் ஞாபக சக்தியை தானாகவே பலப்படுத்தும்.
அருமை! இப்போது உங்கள் மூளை ஒரு சாதாரண மூளை அல்ல, அது தகவல்களை திரட்ட பிறந்த ஒரு சக்தி. நான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவால் விடுகிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த 5 தூண்களையும் 7 நாட்களுக்கு உங்கள் அன்றாட வாழ்வில் தவறாமல் பயன்படுத்துங்கள். 7 நாட்களுக்கு பிறகு உங்களின் படிக்கும் திறன், நினைவில் வைக்கும் திறன் மற்றும் பேசும் திறன் ஆகிய மூன்றிலும் ஏற்படும் மாற்றத்தை நீங்களே வியந்து பார்ப்பீர்கள். நீங்கள் இந்த சவாலை ஏற்க தயாரா? இந்த 5 ரகசிய தூண்களில் நீங்கள் உடனடியாக செயல்படுத்தப் போகும் தூண் எது அல்லது உங்களின் தனிப்பட்ட ஞாபக சக்தி ஹேக் என்ன என்பதை கமெண்டில் #MemoryChallenge என்று பதிவிட்டு எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களின் அறிவு, கவனம் மற்றும் வெற்றி பயணத்துக்கு தேவையான இன்னும் பல உளவியல் ரகசியங்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அபாரமான ஞாபக சக்தியுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.